நல்லா உட்காருங்க. இப்போ என்னன்னா இதுல வந்து அ ஆ எழுத்து மட்டும் இருக்குது.
நீட்டா உட்காருங்க. ஐயம்மா.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்னது, அம்மா எடுத்து அம்மாவோட எழுத்துக்கள் எது எதுன்னு கண்டுபிடிச்சி வை. நீ அம்மா மட்டும் எடு. மொத படம் எடுத்துக்கோ.
பாப்பா மூஞ்ச காட்டு.
படத்தை எடுத்து உன் இடத்துல உன் எடுத்துட்டு போய் வை.
இரு இரு, அது எடுத்து வைக்கும்.
கரெக்ட். நீ சொல்லாத, அமைதியாரு. ஆ ஆ அம்மாவுக்கு என்ன?
ஆ இம்
எங்க இம்மு எங்க?
இம்மு.
ம் அங்க உன் இடத்துக்கு கரெக்டாக அடிக்க வை. உன் இடத்துக்கிட்ட அடிக்க வை.
ஆ பாப்பா அம்மா அம்மா
ஐயோ பாப்பா, அது பாப்பா அது.
ஆ நீ சொல்லி தரக்கூடாது. இப்ப எழுத்துக்குட்டி சொல்லு.
ஆ இம் மா அம்மா.
நல்லா படி.
ஆ இம் மா அம்மா.
ஆ ஆ அடுத்தது நீ வந்து எடு. அம்மாவுக்கு அடுத்தது என்னது? ஆ அம்மி எடு.
நவுற.
அம்மி படம் மொத எடு. அம்மி எங்க இருக்கு? ஆ அம்மி என்ன எழுத்து? ஆ ஆ இது கொண்டா. அம்மி அம்மி பூக்களை பாரு, எழுத்தை பாரு. அம்மிக்கு என்ன எழுத்து? ஆ
ஆ இம்
அம்மி ரைட்டு. நான் ஆனால் பூ உனக்கு நல்லா பாரு. என்ன இன்னொரு வேற ஆ எடு. கலர் பாரு. ரெண்டு இது எழுத்து சேமாக வந்திருக்குல்ல, அப்போ அந்த பூ தானே வரும். ம் ம் இப்போ சொல்லு. ஆ அடுத்தது நீ எடுமா. அடுத்த எழுத்து. அடுத்தது ஆவில் என்ன வரும்? ஆ எடு.
பூமியா உட்காரு.
ம் பூக்கள் வந்து நான் சேமாக இருக்கும் மோஸ்ட்லி. சொல்லி தராதீங்க, அவ செய்வா. அரிசி பூ எல்லாம் ஒரே கலராக இருக்கும் பாருங்க. ஆ பூ பூ கலர் பாரு.
ஏ ரைட்டு, அவெல்லாம் முடிஞ்சு.
அது கரெக்ட் தான். நான் பூவோட சேர்ந்து இப்போ என்னது என்னதுமா சொல்லு, எழுத்து கொடு. ஆ அடுத்தது அடுத்தது நீ எடு. அடுத்தது நீ என்ன எடு. ஆவலம் என்ன வரும்? அப்பளம் எங்கே இருக்கு? அப்பளம் தேடு, படத்தை தேடு மொத.
இங்க அப்பளத்தையே காணோம்.
அப்பளம் இல்லை, அகல் அகல் விளக்கு இருக்கு. அப்புறம் என்ன இருக்கு? அகல் இருக்கு பாரு. நட்டி அன்னாசி இருக்கு. ஆ பூமிகா தள்ளி உட்காரு. ஆ ஆ அன்னாசி எழுத்துக்குட்டி சொல்லு. அன்னாசி என்ன வரும்?
இன் ப்ளூ கலரில் உள்ளதா என்னது? எல்லாம் அன்னாசி. ஆ, அதை எடுத்து வை, ப்ளூவாக எடுத்து வை. ஆ ஆ எங்க? ஆ ஆ ம் இன் நா நான் ப்ளூ கலர் ஃப்ளவர் கலர் பாரு அடையாளத்துக்கு. ஆ அண்ணா சி எங்க இருக்கு? ஆ எல்லா கிளாப்பா. இப்போ எழுத்துக்குட்டி சொல்லு. பூமிக்கு அங்கே வா, எழுத்துக்குட்டி சொல்லு. நீ சொல்லுமா, நீ சொல்லு, எழுத்துக்குட்டி சொல்லு.
அரிசி எடுத்தாச்சுங்க.
இல்லை, அரிசி எடுக்கலை,
அங்க எடுத்தாச்சுங்க.
அரிசி எடுத்தாச்சு.
அணில் எடுத்து.
ஆ அணில் ஆடு, அது ஆ ஆ தான் எடுக்கணும் நீனு. அணில் அகலார் அணில். ம் எடு. அது என்னது? தள்ளிங்கிடுவாமா. ஆ ஆ நீல் எங்க? அங்க பாரு. ம் என்னது? ஆ சொல்லு. ஆ ஆ நீ தள்ளி உட்காருமா, தள்ளி உட்காரு. ஆ வெரி குட். ம் ம் ஆ என்னது? Very good. கரெக்டா? கரெக்டா? ஆ அடுத்தது விசாலி.
இந்த பிள்ளை ஏன் இப்படி ஆடிட்டே இருக்க?
ஆ அடுக்குங்க கடகடன்னு. நீ ஒன்றுக்கு அடுக்குமா ரூபா, நீ அடுக்கு. ஆலமரம் அடுக்கு. எழுத்துக்கள் வந்து கலரு சேமாக இருக்கும், பார்த்துக்கோங்க.
இது ஜோனி இந்த பிள்ளை
எழுத்துக்கள் சேமாக இருக்கும், அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம்.
இந்த ஆங்களா பத்தியா?
கரெக்டா? நீ என்னதுடா? என்னது? ஆ சொல்லு. ஆ நீ சொல்லு ரியாஸ், நீ சொல்லு ரியாஸ், நீ சொல்லு. ஆ நீ சொல்றா. ஆ அது ஆ சொல்லு. ம் ஆந்தை. ஆ ம் நீ சொல்லுமா. ஆ நீ சொ ஆ நீ சொல்லுமா. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க எழுத்துக்களை. திரும்பி சொல்லு. ஆ ஆ எழுத்துக்குடி சொல்லு. ஆ ம் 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 ஆ என்னது? அன்னாசி. ம் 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 வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நல்லா பண்ணாங்களா?
நல்லா பண்ணாங்க.